எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளம் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் ரெசிபீஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த வெள்ளை சோளத்துலேருந்து மாவு தான் ரெடி பண்ணி வைக்க போகிறேங்க. இந்த மாவை வச்சு தான் என்னென்ன பண்ணலாம் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் குயிக்காக நம்ம ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்து கண்டிப்பாக இதை நீங்கள் குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது ஊற வச்சு தான் நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்தோன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நம்ம இடியப்ப மாவெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு ட்ரையான டவலில் இந்த வெள்ளை சோளத்தை சேர்த்து நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி வடிகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் சேர்த்துட்டு பேப்பர் டவல் நான் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை அப்படியே சிங்கிள் லேயர் வர மாதிரி நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா காஞ்சி வந்துடும். ஒரு காட்டன் டவலில் கூட நம்ம இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் காய வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி காட்டுறேன் நான். ஒருவேளை நீங்கள் வந்து இருக்கிற இடத்துல ரைஸ் மில்லாம் இருக்குன்னா நீங்கள் இந்த மாவு நிறையா அரைச்சி வச்சுக்கலாங்க. கடையில் வாங்குகிற மாவுக்கும் வீட்டில் அரைக்கிற மாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி அரைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் அரைச்சா மட்டும்தான் பிடிக்குன்ற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு இங்கே வந்து ரைஸ் மில் ஆப்ஷன்லாம் கிடையாதுங்கிறதுனால நான் வீட்டில் தான் அரைச்சிப்பேங்க. இப்போ இது காஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடிச்சோன்னா நல்ல ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும். மிக்சி ஜாரில் அரைக்கும்போது சுத்தமாக மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெடி பண்ணி வைக்கிற மாவு பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி இருந்தால் கூட மாவு வந்து மேலே அப்படியே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே ஃபைன் பவுடராக இந்த மாவு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சலிச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து இப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரு க்ளீன் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சோன்னா ஒரு வாரம் வரைக்கும் மாவு வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள்லேயே காலி ஆகிடும். அதனால நான் இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை வந்து ஒரு துருவியில் நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா நல்லா வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு கூட பொடியாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற காலிஃப்ளவரில் புழு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. நான் வந்து லைட்டாக வெந்நீரில் போட்டு எடுத்துட்டு நல்லா துருவிட்டேன். ஒரே ஒரு கேரட் தோல் சீவிட்டு அதையும் துருவி எடுத்துக்கிறேங்க. இது வந்து பெரியவங்களுக்கான ரெசிபி. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியும் ஒரு 2 ரெசிபி அடுத்தடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ இப்போ ஒரு பவுலில் நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர், கேரட் இதை வந்து சேர்த்துடலாம். நல்லா ஃபைனாக துருவி எடுத்துக்கிட்டோன்னா சாப்பிடும்போது நல்லாவே இருக்குங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை சோள மாவும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. எல்லாமே கண்ணளவு கையளவு தான், உங்களுக்கு வேணுங்கிற அளவு கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க. நான் வெள்ளை சோள மாவு ஒரு கப் அளந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு துருவன காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு கேரட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட இன்னும் சில பொருள்கள்லாம் ஆட் பண்ண போகிறோங்க. இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிடுறேன் நான். சீரகம் இல்லைன்னா சீரக பொடி 1/4 ஸ்பூன், பெருங்காய பொடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துடலாம். நான் வந்து ஸ்பினச் கீரை நல்லா ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. முருங்கைக்கீரை சேர்த்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது கூட வேக வச்ச தட்டைப்பயிறு 2 டேபிள் ஸ்பூன், அதாவது நீங்கள் அரை கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் எடுத்துக்கலாங்க. வேக வச்ச தட்டைப்பயிறு இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. வெள்ளை சோளம், காய்கறி, அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சப்பொடி, கீரை, தட்டைப்பயிறு, இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று கூட உடம்புக்கு கெடுதல்னு சொல்லவே முடியாது. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி நான் வந்து அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேங்க. நீங்கள் கோதுமை மாவு சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு நல்லா வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லை எனக்கு கோதுமை மாவே சேர்க்க வேணாட்டி நீங்கள் வந்து கோதுமை மாவு அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மட்டுமே தட்டி கூட எடுக்கலாம். ஆனால் ரொம்ப நீங்கள் தின்னாக தட்ட முடியாது, பிஞ்சு பிஞ்சு போகும். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டான பதத்துக்கு நான் இப்போ சுட்டு காட்டும் போது உங்களுக்கு தெரியும் பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட பண்ணி கொடுக்கலாம். மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தோசை கரண்டியில் நடுவில் இந்த மாதிரி கீறி விட்டுட்டு சுற்றி நம்ம நல்லெண்ணெய் இல்லை எனி குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு எடுத்தோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் முறுமுறுன்னு டேஸ்டியான ஹெல்த்தியான வெள்ளை சோள அடை வந்து ரெடி ஆகிடுங்க. இது வந்து நம்ம டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட கண்ணை மூடிக்கிட்டு தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு ரெண்டே ரெண்டு சாப்பிட்டாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ நீங்கள் நைட்டில் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இதே மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவு கொஞ்சம் தளர கரைச்சிட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நல்லா அடை தோசை மாதிரி ஊற்றி எடுத்தோன்னா அதுவுமே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்லாம். வெறுமனே சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ அடை தோசை மாதிரி தான் ஊற்றிருக்கிறேன். அங்கங்கே ஒரு 2-3 இடத்துல கீறி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த விளிம்பில் எண்ணெயெல்லாம் சேர்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து எந்த ஒரு குறையுமே இருக்காது.
ரொம்ப நீங்கள் எஃபர்ட் போடாமல் ஒரு 10 நிமிஷத்தில் இது பண்ணி முடிச்சிடலாம். டைம் இருக்கும்போது நீங்கள் வெள்ளை சோளத்தை மட்டும் ஊற வச்சு காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நினைக்கும் போது டக்குன்னு பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு பெரியவங்களுக்கு பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ரெசிபி தான் அடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச அடை எல்லாத்தையும் தட்டில் வச்சிடுறேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்து செஞ்சது பார்த்திங்கன்னா நல்லா ரொட்டி மாதிரி இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து செஞ்ச அடை வந்து நல்லா அடை தோசை மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ரெண்டே விரலில் பிச்சு சாப்பிட்றலாம். இதுக்கு நான் வந்து வேர்க்கடலை தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து பழுத்த வாழைப்பழம் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது கூட நான் வந்து அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஹேண்ட் பிளெண்டரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் வந்து சின்னமன் பவுடர் சேர்க்குறேங்க. பட்டைத்தூள்னு சொல்லுவாங்க. இதோட ஃப்ளேவர் பிடிக்காதுங்கிறவங்க சேர்க்க வேணாம். எனக்கு வந்து ஹரிதாக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்குங்கிறதுனால ஒரு பிஞ்ச் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வாழைப்பழம் ஒன்று ரெண்டு அங்கங்கே அரைப்படாமல் இருந்தாலுமே சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை சோள மாவு 1 கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்கலாங்க. நான் செய்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வேளை குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்குற அளவு தான். நம்ம ஏற்கனவே வெள்ளை சோள மாவு எடுத்து செஞ்ச அளவில் பார்த்தீங்கன்னா எனக்கு 6 வெள்ளை சோள அடை கிடச்சிதுங்க. இப்போ நம்ம பண்ண போகிற இதுலேயுமே 5லேருந்து 6 நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் நம்ம இப்போ என்ன சேர்த்துருக்கோன்னா வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் அரை கப் பால், 1 கப் வெள்ளை சோள மாவு சேர்த்துருக்குறோங்க. கடைசியாக இது கூட அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு இதுலேயும் நான் சேர்க்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகி இருக்கும். நான் சொன்னது இதுதான். இது வந்து அரை கப்பை விட கொஞ்சம் கம்மி தான். நீங்கள் இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை கொஞ்சம் திக்கு கன்சிஸ்டன்சி வர மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு வேணான்னு நினச்சிங்கன்னா இது வந்து வெள்ளை சோளம் மட்டுமே வச்சு செய்யும்போது உங்களுக்கு கரெக்டாக நம்ம திருப்பி போடுறதுக்கெலாம் வராது. ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி தான் நம்ம கோதுமை மாவு சேர்க்குறோம். வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இப்போ இது கூட நான் வந்து பொடியாக கட் பண்ண ஆல்மண்ட்ஸ், இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நட்ஸ் வேணாட்டி சேர்க்க வேணாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் நெய் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் என் பொண்ணுக்கு நெய்யின்னு சொன்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து குட்டி குட்டி பேன் கேக் மாதிரி நம்ம செஞ்சு எடுக்க போகிறோம். நம்ம வந்து மாவை கல்லில் சேர்த்துட்டு ஃபைனாக கட் பண்ண ஆல்மண்ட்ஸ் திரும்பவும் மேலே கொஞ்சம் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோன்னா டேஸ்டியான கிறிஸ்பியான வெள்ளை சோள பேன் கேக் ரெடி ஆகிடும்.
இப்போ இதில் வந்து நம்ம பழுத்த வாழைப்பழம் ஒன்று சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறோம். ஒரு மைல்டு ஸ்வீட்னஸோட இதுவே சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் பேன் கேக்னு சொன்னாலே இந்த பசங்க வந்து மேலே அந்த மேப்பிள் சிரப்பெல்லாம் ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. ஹரிதாக்கும் அந்த மாதிரி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி சண்டே காலையில் அவளுக்கு இந்த பேன் கேக் கொடுத்தோன்னா ஆசையாக சாப்பிடுவா. நான் வந்து மேப்பிள் சிரப் இதுக்கு மேலே ஒரே ஒரு ஸ்பூன் லைட்டாக அப்படியே சேர்க்க போகிறேங்க. அப்போது அந்த மேப்பிள் சிரப்பில் இந்த பேன் கேக் ஊறி போய் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மேப்பிள் சிரப் இல்லைன்னா நம்ம கருப்பட்டி பாகு மாதிரி காய்ச்சிட்டு அது கூட நம்ம மேலே சேர்த்து கொடுக்கலாம். இல்லை வெள்ளை பாகு மாதிரி சேர்த்து கூட கொடுக்கலாம். மைல்டு ஸ்வீட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும், அதனால தான் நம்ம இது சேர்க்குறோம். இல்லை எனக்கு சிரப்பே வேணாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இல்லைனா நம்ம மாவுலேயே எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம ஃப்ரூட்ஸ் ஏதாவது வச்சு சர்வ் பண்ணோன்னா ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் இது. நான் மேலே வந்து கொஞ்சமாக கட் பண்ண ஆல்மண்ட்ஸ் வந்து அப்படியே சேர்த்துருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணி கொடுத்தோன்னா எப்பவும் சாப்பிட்றத விட ஒரு 1-2 எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. இப்போ கடைசியாக இருக்கிற மாவை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் மாவு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவில் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை டைரெக்டாக நம்ம அடுப்பில் வச்சு கைவிடாமல் ஒரு 3 நிமிஷம் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா மாவு வந்து நல்லா திக்காக வெந்து வந்துடும். இதில் வேறு எதுவுமே நம்ம இன்னும் சேர்க்கலை. வெறும் தண்ணியில் வெள்ளை சோள மாவை கரைச்சிட்டு கைவிடாமல் கிளறி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துட்டு சர்க்கரை சேர்த்து கொடுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து அப்படியே நீங்கள் வந்து பேபிஸ்க்கெலாம் வந்து ஃபீட் பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க வேணாட்டி வெறுமனே பால் கூட சேர்த்து கொடுக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். இல்லைன்னா என் பொண்ணுக்கு எப்படி கொடுத்தா பிடிக்கும்னா இதை வந்து நல்லா காய்ச்சிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதில் மோர் சேர்த்து உப்பு சீரக பொடியெல்லாம் சேர்த்து கரைச்சி குடித்தோன்னா நம்ம வந்து கேழ்வரகு கூழெல்லாம் குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குங்க. இப்போ நான் திக்கான தயிர் எடுத்துகிட்டு தனியாக அதில் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீர்க்க கரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக நான் வந்து சீரக பொடியும் சேர்க்குறேன். இந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். ஹரிதாக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துருக்கிற வெள்ளை சோள மாவு ரெடியாக இருக்குது. அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி எடுத்தோன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான மோர் ரெடி. காலையில் இது ஒரு சொம்பு குடிச்சிட்டு போனோன்னா நல்லாவே ஃபில்லிங்காக இருக்குங்க. வெறுமனே மோர் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த வெள்ளை சோள மாவை வேக வச்சு ஒருவேளை உங்களுக்கு கெட்டி கெட்டியாக ஆயிடுச்சுன்னா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தி மாதிரி சூப்பராக இருக்குங்க. இது வந்து குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுவும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.